Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் swayam online courses எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி TNTUவில் B.Ed M.ed பண்ணிகிட்ருக்கவங்களுக்கான வீடியோ இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் swayam app அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு swayam app இப்படி கிடைக்கும். swayam ஆப்பை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஃப்ரண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரியா? ஸோ இப்போது நம்ம வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை இப்படி கிளிக் பண்ணுங்கள், சைன்இன் ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். சரியா? இதில் sign in with your social account அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. சரியா? இப்போது நம்ம கூகுள் கிளிக் பண்ணுறோம். கூகுளை வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணுறப்போ இதில் உங்களுடைய மெயில் ஐடியை ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் பண்ணுங்கள். எந்த மெயில் ஐடி மூலமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அந்த பர்டிகுலர் மெயில் ஐடிக்கு தான் உங்களுடைய கோர்ஸுக்கான எல்லா கம்யூனிகேஷனுமே வந்து உங்களுக்கு வரும். அதனால் உங்களுடைய மெயில் ஐடி எது அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். சரியா? ஸோ நான் மெயில் ஐடியை சூஸ் பண்ணுறேன். இந்த மெயில் ஐடியை என்றைக்கும் மறந்துடக்கூடாது. ஓகே, ரொம்ப சிம்பிள். பாருங்கள், உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த course கேட்டலாக் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டீச்சர் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்கும். அந்த கேட்டகரியை நீங்கள் இப்படி செலக்ட் பண்ணும்போது திரும்பவும் டீச்சர் எஜுகேஷன் கொடுங்க. இதில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அப்கமிங் courses, அதாவது என்ரோல்மெண்ட் எதுக்கெலாம் ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி வரிசையாக உங்களுக்கு courses லிஸ்ட்டு வந்து இருக்கும். சரியா? ஸோ இந்தந்த கோர்சஸ்க்கெலாம் வந்து என்ரோல்மெண்ட் வந்து ஓப்பனாக இருக்குது. ரைட் சைடு இருக்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்கோயிங் courses, என்ரோல்மெண்ட் வந்து க்ளோஸ் ஆகியிருக்கிற courses என்னெல்லாம் அப்படிங்கிறத பற்றி காட்டுது. அதாவது நான் இன்றைக்கி வீடியோ பண்ணிகிட்ருக்கிறேன் 27 நவம்பர் 2024. இந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை கோர்சஸ்க்கு வந்து என்ரோல்மெண்ட் ஓப்பனாக இருக்குது. இதில் டெய்லி courses ஓப்பன் ஆகிட்டே தான் இருக்குது. புதுசு புதுசாக அப்கமிங் courses என்ரோல்மெண்ட் ஓப்பன் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ டெய்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேயா? ஸோ இன்றைக்குள்ள டேட் படி பிஎட்க்கும் சரி எம்எட்க்கும் சரி என்னென்ன courses நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் மாதிரி நான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கிறேன். சரியா? டீச்சிங் அண்ட் லேர்னிங் அப்படின்னு சொல்லி ஒரு course இருக்குது. சரியா? இந்த டீச்சிங் அண்ட் லேர்னிங் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் பிஎட்டில் இருக்குது. சரியா? நீங்கள் அதில் என்னென்ன லேர்ன் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதுதான் இதில் வரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த பேப்பர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த course வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம். இந்த கோர்ஸுக்கான டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வீக்ஸ், கிரெடிட் பாயிண்ட்ஸ் வந்து 4. அதனால் m.ed அண்ட் b.ed ரெண்டு பேருமே சூஸ் பண்ணலாம். கிரெடிட் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹை கிரெடிட் பாயிண்ட் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இந்த கோர்ஸுக்காக, அதாவது b.ed m.ed complete பண்ணுறதுக்காக மட்டும்னு இல்லை, உங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகே. இதில் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் நீங்கள் பாருங்கள். நீங்கள் எந்த course வந்து செலக்ட் பண்ணாலும் சரி, அதோடைய கண்டென்ட் லாங்குவேஜ் வந்து என்ன லாங்குவேஜுங்கிறத பார்த்துக்கோங்க. இவங்க இங்கிலீஷில் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2-3 courses இருக்குது. அது பார்த்திங்கன்னா வேறு லாங்குவேஜில் இருக்குது. அதனால் நீங்கள் லாங்குவேஜ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணுங்கள். சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு course என்ன course பார்க்கலாம் அப்படின்னா சைல்டுஹுட் அண்ட் க்ரோயிங் அப். இது வந்து 4 கிரெடிட் பாயிண்ட் இருக்கிற course. 12 வீக்ஸ் வந்து டியூரேஷன். சரியா? ஸோ கோர்ஸோட லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். இதில் ஷிஃப்ட் பற்றி அவங்க கொடுக்கல, எந்த எந்த ஷிஃப்டில் எக்ஸாம் நடக்குங்கிறத பற்றி அவங்க கொடுக்கல. நெக்ஸ்ட்டு course பார்க்கலாம், கண்டெம்பரரி இந்தியா அண்ட் எஜுகேஷன். இந்த கோர்ஸுக்கான கிரெடிட் பாயிண்ட்ஸ் வந்து 4, டியூரேஷன் வந்து 16 வீக்ஸ். இதுலேயே உங்களுக்கு கோர்ஸோட லேஅவுட் பற்றி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து language across the curriculum. Language across the curriculum அப்படின்னு ஒரு பேப்பர் பிஎட்க்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த course வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்கள். அதுக்கு முதல்ல உள்ளே போய் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற course லேஅவுட்டில் உள்ள விஷயங்களை நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய courses வந்து ஓப்பன் ஆகிட்டே தான் இருக்குது ஒவ்வொரு நாளும். டெய்லி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பமோ அந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். சரி, நம்ம இப்போது ஒரு course வந்து செலக்ட் பண்ணி அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டீச்சிங் அண்ட் லேர்னிங் course வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். நான் இப்போது ஜாயின் கொடுக்குறேன். சரியா? ஜாயின் கொடுத்த உடனே இப்படி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்னா சப்மிட் பண்ணணும். சரியா? நேம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நேம் வந்து என்ன நேம் அப்படிங்கிறத கரெக்டாக கொடுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்லேயும் வரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கணும் நேம் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் கொடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து இதில் செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் பர்த்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜெண்டர், அதுக்கடுத்ததாக கண்ட்ரி. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய பின்கோடை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்டேட்டும் டிஸ்ட்ரிக்ட்டும் சரி ரெண்டுமே வந்து அதாவே செலக்ட் பண்ணிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொஃபஷன் என்ன அப்படிங்கிறத கொடுங்க. ஸ்டூடெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி கொடுங்க. அடுத்ததாக இயர் ஆஃப் கிராஜுவேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி இதில் சூஸ் பண்ணுங்கள். Academic bank of credits, I don't have EBC ID, இதை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் அக்ரி கொடுத்தீங்கன்னா தான் நெக்ஸ்ட்டு நீங்கள் போக முடியும். நெக்ஸ்ட் பேஜ் பாருங்கள். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நோ அப்படின்னு கொடுக்கணும். ஓகேயா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஸ்டேட்டு, எந்த ஸ்டேட்டில் இருக்குது காலேஜ் அப்படிங்கிறத கொடுங்க. அடுத்ததாக உங்கள் காலேஜோட நேம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இங்கே உங்களுடைய காலேஜ் நேமை டைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரியா? ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ நான் யூனிவர்சல் காலேஜ் அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். இப்போது ஸோ இதில் யூனிவர்சல் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இப்படின்னு இதுலேயே வந்துருச்சு பாருங்கள். ஸோ அப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக டைப் பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களோட காலேஜ் நேம் நிறைய நேரத்தில் வராது.
அடுத்ததாக யூனிவர்சிட்டி நேம், அப்புறமா பாருங்கள் ரோல் நம்பர் வந்து என்ன ரோல் நம்பர் என்ன அப்படிங்கிறத வந்து இங்கே கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரியா? உங்களுடைய காலேஜில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள் டிகிரி. டிகிரின்னு பார்த்தோன்னா இங்கே நமக்கு பிஎடும் இல்லை எம்எடும் இல்லை. ஸோ அதர்ஸ் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேயா? அடுத்ததாக டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம அதர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் எந்த இயர் படிக்கிறீங்க, சரியா? ஃபர்ஸ்ட் இயரா செகண்ட் இயரா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அப்டேட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஜாயின் பண்ணி விட்டுரும். அப்டேட் அண்ட் ஜாயின் கொடுத்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு course வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. அதை வச்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு சாப்டர் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த சாப்டரில் என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கு லாஸ்ட் டேட் என்னன்னு பார்த்து நீங்கள் அதை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிவிடுங்க. சரியா? ஓகே, இப்போ வந்து நம்ம course ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது ஃபர்ஸ்ட் பேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். பாருங்கள், இப்படி ஃபர்ஸ்ட் பேஜ் வந்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ண courses எல்லாம் ரைட்டில் காட்டும். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஆன்கோயிங் courses. ஸோ இப்போ கிளிக் பண்ணோன்னா நான் என்னென்ன கோர்சஸ்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி அது வந்து காட்டும். சரியா? இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டட் courses தான் இந்த மாதிரி காட்டும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நீங்கள் எத்தனை கோர்ஸ்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் எதுலலாம் நீங்கள் அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ, கரெக்டான டைமுக்கு அசைன்மெண்ட் வந்து சப்மிட் பண்ணப்பட்டிருக்கிறதோ, எல்லா அசைன்மெண்ட்டையும் சப்மிட் பண்ணியிருக்கணும். சில கோர்சஸில் பார்த்தீங்கன்னா ஃபைனல் குவிஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கணும். இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சரியா? எவ்வளோ கோர்சஸ்னாலும் இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபைனல் எக்ஸாமுக்கு என்ட்ரி ஆகிறது உங்களுடைய சாய்ஸ். ஓகேயா? அப்போ தான் நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கு பேமெண்ட் எதுவும் கிடையாது. சரியா? அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் very first time first course join பண்ண உடனேயே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே அப்டேட் ஆகிடும். சரியா? அடுத்த கோர்ஸுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு நிரப்பி காட்டும் அந்த அப்ளிகேஷன் பேஜை. ஸோ ஈஸியாக நீங்கள் நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்து அக்செப்ட் கொடுத்து போனீங்கன்னு அப்படின்னா ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். ஃபுல் டீட்டெயில்ஸையும் உட்காந்து டைப் பண்ணிகிட்ருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சரியா? Thank you for வாட்சிங். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.